அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் 2, 3 இடத்துல இருக்கார். உங்களுடைய போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சந்திரனின் இடமாற்றம் உங்களுடைய மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தாருடன் சந்தோஷமாக இரவு பகலாக நீங்கள் உழைப்பீங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல பயணிக்கிறாரு. துணிச்சலோடு சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் நல்லது. புதன் 2, 3 இடத்துல அமர்ந்திருப்பதால் பிள்ளைகளோட படிப்பில் அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் பெருமைப்படுத்துவாங்க. குரு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தள்ளி போன திருமணங்கள் சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடந்துரும். அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மனைவி பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. இளம் வயது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவரை ஒருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றிக் கொள்ளக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் எதிர்ப்புகள் இருந்தாலுமே கடுமையாக போராடி நீங்கள் திருமணத்தை நடத்துவீங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. நிலம் விற்பனை உங்களுக்கு அதிக ஒரு லாபத்தை கொடுக்கும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்விக்காக அதிக செலவு செய்வீங்க. கேது 10ஆம் இடத்துல இருப்பதால நண்பர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுடைய வருமானம் திருப்திகரமாக இருக்கு. தொழில்துறை வியாபாரிகள் புதிய முதலீடுகளை மேற்கொண்டு ஆதாயம் பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு பெறுவதற்கான காலம் கனிந்து விட்டது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியருடைய வழிகாட்டுதல் மூலம் தங்களுடைய கல்வியில சிறந்த ஒரு முன்னேற்றத்தை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடங்களுக்கு சென்று வருவதால் காய்ச்சல் மற்றும் வயிறு கோளாறு ஆகியவை ஏற்பட்டு குணமடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய வரையில நீங்கள் மௌன விரதம் இருந்து குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 12 முறை வலம் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வணங்கினால் உங்களுடைய மனதில் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், புதன், சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்துல குரு, கலஸ்தரஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல செய்திகள் அதனால் உரிய பலன்களை நீங்கள் பெறுவீங்க. பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவாகவே கிடைக்கும். புத்திரர்கள் தவறான பழக்க வழக்கங்கள் உள்ள நபர்களுடன் சேர்ந்து சிரமப்பட வாய்ப்பு உள்ளதால் விழிப்புடன் செயல்படுத்துவது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை சிலரது குறுக்கீடுகளால் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியான நிலைமையை சீராக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமான வரித்துறை, சுங்கம் இல்லாத தணிகை துறை ஆகியவற்றில் உயர் பதவிகள் வசிப்பதற்கான உங்களுடைய தொழில் சார்ந்த ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளின் நெருக்குதல்கள் ஆகியவற்றுக்கு ஆளாகி புதிய ஒரு அனுபவங்களை உங்களுடைய பாடங்களை நீங்கள் பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலை சிறிது கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. புதிய ஒப்பந்தங்களை பெற்று முன்னேறுவீங்க. பொருளாதார வரவு உங்களுக்கு சமசீராக அமைஞ்சிருக்கு. நற்செயலுக்கான புகழ் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுடைய முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் வாழ்க்கை துணையிடத்துல இருந்து வந்த வீண் வாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. அடிக்கடி அவசியமில்லா பயணம் செய்வதை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. பணியிட மாற்றம் உறுதிப்படுத்துகிறது. பெற்றோருக்கு உதவி செய்வதால் நினைத்து மிகுந்த நன்மை உங்களுக்கு ஏற்படும். மாணவர்கள் மிகுந்த ஆர்வமுடன் படித்தால் நல்ல ஒரு தேர்ச்சியும் புகழும் பெறுவாங்க. ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை நன்கு வெளிப்படுத்தி பெயரும் புகழும் பெறுவாங்க அப்படின்னே சொல்லலாம். படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைச்சிருக்கு. பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமைகளில் சிவன் கோவிலை வலம் வருவதும் நீங்கள் சாமந்தி மலரை குருவிற்கு அர்ப்பணிப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில தீபமேற்றி நீங்கள் மனதார முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய ஒரு நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மகான்களின் தரிசனத்தால் உங்களுடைய மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதி நிலவும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் இந்த உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் புதிய பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படலாம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் திடீர் ஒரு பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய கடன்கள் வாங்கி பழைய பொருட்களை நீங்கள் அடைத்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில் தொடங்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயம் நிலவும். புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. கல்வியில் தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவை. புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பண வரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை உறவினர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு வந்து சேரலாம். குடும்பத்தில் அடிக்கடி அமைதி குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடும். வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். வேலை அல்லது கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பயணங்கள் காரணமாக உங்களுடைய மனதில் உற்சாகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். மற்றபடி பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு இல்லை அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் சிறிது தாமதம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பொறுமையாக கடைபிடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 13, 16. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.